நான் இப்போ இந்த மாஸ்க போட்டுக்கிட்டு எல்லாரையும் பயம் காட்ட போறேன். ஐயோ, யார் இது? நான் தான் மோனிகா. பயந்தியா? நல்லா பயந்தியா? ஏய் மோனிகா, நீ தானே பயமுத்துனதா? என் கையில நீ மாட்டின உன்னை அவ்வளவுதான். வேணாம் வேணாம். ஏய் நில்லு நில்லு, எங்க ஓடுற? ஐயா ஜாலி, அவளை நல்லா பயம் காமிச்சிட்டேன். இப்போ யாரு பயம் காமிக்கலாம்? நம்ம இப்போ அம்மாவை பயம் காமிக்கலாம்.
பச்சை பச்சைன்னு இருக்கு, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான கீரை. ஏய், யாரு?
அம்மா, நான் தான் மோனிகா. நல்லா பயந்தீங்களா?
ஏய் மோனிகா, நேர காலையில உனக்கு பயம் காட்டுறதுக்கு உன்ன என்ன பண்ற பாரு. ஓடிப்போ, இங்க ஓடிப்போ, போ.
ஐயோ அம்மா, வேணாம் வேணாம்.
வேலையை டிஸ்டர்ப் பண்ற. உன்னால கீரை கீழே விட்டுருக்கணும்.
இப்ப அப்பா வர போறாருன்னு நினைக்கிறேன். அவரு நல்லா பயம் காட்டலாம்.
ஏ சரளா, என்ன சென்ட் காலி ஆயிட்டு இருக்கு? யார் யூஸ் பண்ணது?
அப்பா, நான் தான் மோனிகா. நல்லா பயந்துட்டீங்களா?
ஏ மோனிகா, உனக்கு நேரம் காலம் இல்லையா? உன்னை என்ன பண்ற பாரு. மாட்டாமையா போயிடுவ, அப்ப இருக்கு உனக்கு.
வாவ், கப்பையா அடிக்கிட்டு இருக்க. வர வர. இதுதான் கடைசி கப்பு. மோனிகா, என்ன வேலை இது? உன்னால என் கப்ஸ் எல்லாம் கீழே வந்துருச்சு பாரு. உன்ன இரு இரு, நீ என் கையில மட்டும் மாட்டு, உன்னை அவ்வளவுதான். எல்லா கப்ஸும் கீழே விழுந்துருச்சு. கஷ்டப்பட்டு பண்ணு. நான்தான்ப்பா மோனிகா. லா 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 லா.